இங்க ஒரு பொண்ணு அவளோட காரை பார்க் பண்ணலான்னு வரா. அப்போ ஒருத்தன் கார்ல வேகமா வந்து அந்த பொண்ணோட கார் நிறுத்துற இடத்துல இவன் கார் நிறுத்துறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட இது நான் கார் நிறுத்துற இடம், ஃபர்ஸ்ட் நீங்க இருந்து கார் எடுன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணுகிட்ட திமிரா நான் தான் இங்க கார் நிறுத்துவேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட உங்ககிட்ட பெரிய கார் இருந்தா உனக்கு தோன்ற இடத்துல நீ கார் நிறுத்துவியான்னு கேக்குறா. இவன் அவகிட்ட திமிரா பதில் சொல்லிட்டு அங்க இருந்து போறான். இந்த பொண்ணு காண்டாங்கி அவனோட கார் இவளோட கார் வச்சு இடிக்கிறா. இவன் ஓடி போய் அந்த பொண்ணுகிட்ட ஏன் இப்படி பண்ற, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட எனக்கு என்னோட கார் நிறுத்துற இடம் வேணும்னு சண்டை போடுறா. இந்த பொண்ணு அவங்க கூட சண்டை போடுறதுக்காக கார் விட்டு வெளியே வரா. இவன் அந்த பொண்ணை நகராத அப்படியே நில்லுன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட ஏன்னு கேக்குறா. அவன் இந்த பொண்ணுகிட்ட உனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்றான். இந்த பொண்ணுக்கு அப்பதான் தெரியுது அவளுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இந்த பொண்ணு அங்க இருக்க டாக்டர்ஸ் கிட்ட எனக்கு குழந்தை பிறக்க போகுது, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்றான். அங்க இருக்க டாக்டர்ஸ் எல்லாரும் இவளை கண்டுக்காம அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு கூட வந்து அங்க இருக்கிற டாக்டர்ஸ் கிட்ட உங்களுக்கு கண்ணு தெரியுதா இல்லையா, உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்துறான். இதை பார்த்துட்டு ஒரு டாக்டர் வந்து அவளை பிரசவ வார்டுக்கு கூட்டிட்டு போறான். அந்த டாக்டர் இந்த பொண்ணு கூட வந்தவனா அவ கூட பிரசவ வார்டுக்கு வர சொல்றா. இவனும் எவ்வளவோ சொல்லி பாக்குறான். அவன் சொல்றதை கேட்காம அவனை பிரசவ வார்டுக்கு கூட்டிட்டு போய் அந்த பொண்ணு கூட விட்டுறாங்க. அங்க அந்த பொண்ணு வலி தாங்க முடியாம கத்திட்டு இருக்கா. அந்த டாக்டர் அவங்கிட்ட அவங்க கையை பிடிச்சு அவங்களுக்கு தைரியம் சொல்லுங்கன்னு சொல்றா. இவனும் அந்த பொண்ணோட கையை பிடிச்சுக்கிறான். அந்த பொண்ணு வலி தாங்க முடியாம அவனோட கையை பிடிச்சு முறிக்கிறா. இவனும் வலி தாங்க முடியாம கத்துறான், ஐயோ என் கை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு அவங்க கிட்ட காலையில நடந்த விஷயத்தை பத்தி எல்லாம் பேசுறா. இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இவனுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கவும் ஆரம்பிச்சிருது. ஒரு வழியா அந்த பொண்ணுக்கு குழந்தையும் பிறந்துடுது. இவன் அந்த குழந்தையோட அழுகுற சத்தம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். இவன் அந்த குழந்தைய அவனோட குழந்தையாவே நினைக்கிறான். இவன் அந்த பொண்ணுகிட்ட நீ ஒரு சூப்பர் உமன்னு சொல்லி அவளை பாராட்டுறான். அப்ப டாக்டர் அவளோட குழந்தைய அங்க கொண்டு வந்து உங்க குழந்தை உங்களை மாதிரியே இருக்கான்னு சொல்லி அவங்க கிட்ட கொடுத்துட்டு போறா. இவனும் அந்த குழந்தைய வாங்கிக்கிறான். இவன் அந்த குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். இவன் அந்த பொண்ணுகிட்ட நான் குழந்தை கார்ல உட்காரதுக்கு பேபி சீட் வாங்கிட்டு வரேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட எதுக்குன்னு கேக்குறான். இவன் அந்த பொண்ணுகிட்ட உங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்குன்னு சொல்றான். அப்ப அங்க ஒருத்தன் குடிச்சிட்டு தள்ளாடிட்டே வந்து அந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு அவ பெட்ல இவன் படுக்கிறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேக்குறா. இவன் அவகிட்ட என்னோட குழந்தைய பாக்குறதுக்கு வந்தேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்கிட்ட இது என்னோட குழந்தைன்னு சொல்றா. ஆக்சுவலா இவன் தான் இவளோட ஹஸ்பண்ட். இவனோட ஹஸ்பண்ட் ஒரு குடிகாரன். அது மட்டும் இல்ல இவள ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் வாழ்றாங்க. அவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட காசு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்கிட்ட என்கிட்ட காசுலாம் எதுவும் இல்ல, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போன்னு சொல்றான். அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அவளை டார்ச்சர் பண்றான். அந்த பொண்ணு கூட வந்தவன் அதை பார்த்துட்டு அவங்க தான் உன்னை இங்க இருந்து போக சொல்றாங்களா, ஃபர்ஸ்ட் நீ இங்க இருந்து போன்னு சொல்றான். இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அவங்கிட்ட நீ யாரு ஃபர்ஸ்ட், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்ன இவளோட ஹஸ்பண்டா, ஃபர்ஸ்ட் நீ இங்க இருந்து வெளியே போன்னு சொல்றான். அவன் அசிங்கப்படுறத பார்த்துட்டு இந்த பொண்ணு அவங்கிட்ட நீங்க பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி, நீங்க இங்க இருந்து போங்கன்னு சொல்றான். இவனும் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருந்து போயிடுறான். ஆனா அவனுக்கு அந்த பொண்ணையும் குழந்தையும் விட்டுட்டு போக சுத்தமா மனசு இல்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு பேபி சீட் வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணு கிட்ட வாங்க போலான்னு கூப்பிடுறான். இந்த பொண்ணு அவங்கிட்ட எங்கன்னு கேக்குறான். அவன் இந்த பொண்ணு கிட்ட என்னோட வீட்டுக்கு போலான்னு சொல்றான். அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அவங்கிட்ட அவன் உங்க கூட எங்கேயும் வரமாட்டான்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அடிச்சு போட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறான். இவன் அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிடறான். இவளுக்குமே அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு. கடைசியில இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ ஆரம்பிச்சிடறாங்க.